பெரியப்பா பிடிச்சிட்டு பெரியப்பா உட்காரு நீ.
சவுங்கல் வந்திருக்கு போல.
சவுங்கல். ஏ அப்பா. வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். இப்போ வந்து நம்ம கடலுக்குள்ளே வந்திருக்கிறோம் நண்டு வலை பிடிக்கிறதுக்கு. நண்டு வலை விட்டுருந்தாங்க, நண்டு வலை பிடிக்க வந்திருக்கோம். அங்கே பாருங்கள், நண்டு அவ்வளவா கிடையாது. வலையில் வந்து இந்த பாருங்கள், இந்த பாசி வந்திருக்கு. இந்த பாசி வந்துச்சுன்னா இந்த வலையை கழிக்க எப்படியும் ஒரு வாரம் ஆகும். இது போகாது. இல்லட்டா இந்த மாலை ஃபுல்லாக வெட்டி எடுக்க வேண்டியது தான் வரும். வெட்டிட்டு வேறு மாலை தான் போடணும். பாருங்கள் எப்படி அப்பி பிடிச்சிருக்குன்னு பாருங்கள் இந்த பாசி.
சவுங்கல் பாசி. வலையே தெரியாது நிறமே. வெள்ளை.
ஒட்டிக்கிட்டுனா நம்ம கூலத்தை தெரிச்சாலும் இது போகாது, இப்படியே தான் இருக்கும். நம்ம வலையை வெட்டி உருவ வேண்டியது தான் இருக்கும். வேறு மால் வைக்கணும். வேறு மால் வச்சா தான் நண்டு வலைக்கு யூஸ் ஆகும். இல்லாட்டா இதை அப்படியே வெட்டி தூர போட்டுருவாங்க.
சவுங்கல். இந்த திருக்க.
பாருங்க, நண்டு வலையில அவ்வளவா வரல. வெறும் சவுங்கல் பாசி தான் வருது.
இருக்கட்டும்.
இதான் திருக்க மீன்.
ஒரே ஒரு திருக்க வந்திருக்குது.
சின்ன திருக்க, அதனால தூர விட்டுருவோம்.
தூர விட்டுருவோம், உயிரோட போட்டு.
அந்த ஓடிட்டான், கீழே ஓடிடுச்சு.
பாருங்க, ஒவ்வொரு நண்டாக தான் வந்திருக்கு. இந்த ஒவ்வொரு நண்டையும் இந்த வலையில இருந்து கத்தியை வச்சோ இல்லை அத்தி அத்தி எடுத்து தான் எடுக்கணும். வலை ஒன்றுத்துக்கும் ஆகாது. நம்ம உருவி போட்டுற வேண்டியது தான். அடி அடிச்சு.
என்ன காசு?
நீ பாட்டுக்கு அள்ளி போடுறது நிற்கலாம்.
தண்ணி ஏதாவது கட்டியாக தான் வருது பாசி.
வலையில ஒரு குரக்கஞ்சிராய் வந்திருக்குது.
இதான் குரக்கஞ்சிரா.
வெட்டியாச்சு, வெட்டி வெட்டி போடுறேன். தம்பி வெட்ட சொல்லி. நானும் உன் காலுக்குள்ள இறால் ஓடி வருது. உள்ள ஓடிடாம.
தட்டு இருக்க முடியாது.
பாசி அதிகமாக வருது இல்லை. குட்டியை பாருங்க, இறாலை எப்படி ஓடுறாங்க தண்ணிக்குள்ள. ரெண்டாவது சோட்டு வலையவும் முடிச்சுக்கிட்டு இருக்கோம். அதுலேயும் கொஞ்சம் சவுங்கல் வந்துச்சு, மறுபடியும் சவுங்கல் இல்லை. இப்படி இப்படி தாங்க வலையே வரணும் வெள்ளட்டின்னு. அந்த பாசி வந்துச்சுன்னா கருப்பு கலரில் இருக்குது பாருங்க, அப்படி வந்துச்சுட்டா ஒன்றுக்குமே ஆகாது வலை.
அவரு அவரு காக்கு
ரெண்டாவது சோட்டையும் முடிக்கியாச்சு. இப்போ கெட்டி வச்சுருவோம். அடுத்த சோட்டு இனிமே வாங்கணும். கெழுது. இதை தான் கெழுதுன்னு சொல்லுவோம் பாருங்கள், உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இது வந்து எலத்தி, இது குத்துனுச்சுண்டா கடுக்குமா. எப்படி கிடக்கு பாருங்க, புட்டு புட்டு புட்டா இருக்கும் இந்த மீன்.
தீபாவளிக்கு என்னமாவது கை கொடுக்குன்னு பார்த்தா இப்படி இருக்கு நண்டு.
எல்லா போட்டுமே நண்டு வலைக்கு தான் கிடக்குது பாருங்க. மற்ற போட்டுகளெல்லாம் சாலைக்கு போகுது. இப்போ தான் சூரியன் கிளம்பி வந்துக்கிட்டு இருக்காரு. இதான் இந்த ஒரு வலையில் வந்த நண்டு. ஒரு 10 நண்டு இருக்கும் போலங்க. அதான் பொட்டை நண்டு, பொட்டு நண்டுன்னு சொல்லுவோமே அது. இப்போ பாருங்க, மறுபடியும் சவுங்கல் வந்துருச்சு. சவுங்கல் வராமல் வந்துச்சு, இப்போ மறுபடியும் வந்துருச்சு. சுளிப்பு சுளிப்பாக அந்த சவுங்கல் பாசியை அடிச்சுக்கிட்டு இருக்குங்க. சவுங்கல்னு தான் இந்த பாசியை தான் சொல்கிறோம். பாருங்க, பாசி எப்படி இருக்குன்னு ஒட்டிக்கிட்டு வலையே தெரியாத மாதிரி இப்படி ஒட்டிக்கிட்டு இருக்கும். இதாங்க பாசி. இது ஒரு வகை பாசி. இதை தான் நாங்கள் சவுங்கல் பாசின்னு சொல்லுவோம். இந்த பாசி மட்டும் வரையவே கூடாதுங்க. வலை ஒன்றுக்கு இல்லாமே போயிடும். வலை உடையே முடியாது நம்ம மறுபடி. எவ்வளவு பாசி அடித்து எப்படி வருதுன்னு பாருங்க. இங்கே பாருங்க, இழுக்க முடியாத அளவுக்கு வருங்க. கையினா உழைஞ்சிரும் இந்த பாசியை இப்படி அடிச்சிருந்துச்சுண்டா.
இங்கே பாருங்க, குட்டி இறாலு, இதுதான் வரி இறாலு. கீழே விழுந்துட்டு ஒன்று எடுத்து போடுங்க. இப்போ நாங்கள் விளாண்டுட்டு விட்டுருவோம் கடலுக்குள்ளேயே. இந்த பாருங்க, எவ்வளோ இது பிடிச்சி வச்சுருக்கோன்னு பாருங்க. எப்படி கிடக்காங்க. இந்த எங்கள் பாப்பாட்ட காமிக்கிறதுக்காண்டி பிடிச்சி வச்சுருக்கோம். அவங்களுக்கு வீட்டில் கொண்டு போய் காமிச்சிட்டு கடல்லையே விட்டுருவோம் நாங்கள்.
வச்சுட்டு அப்படியே இறக்கி விட்டு காசு வராத மொத்தமாக.
வலை பூரா பாசி தான்.
இப்போ வலையில் 10 10 நண்டு தாங்க. ஒரு வலைக்கு 10 10 10 நண்டு தான். 6 சோட்டு வலை விட்டுருக்கு. 6 சோட்டு வலையும் பாருங்க, வெறும் சவுங்கல் பாசியாக தான் இருக்குது. இந்த பாசியை எடுக்கவே எங்களுக்கு சிரமம். இதை ஃபுல்லாக நம்ம வெட்டி உருவிட்டு வேறு மால் வாங்கினா தான் நண்டு வலைக்கு போட முடியும். இப்போ பாருங்கள், ரெண்டு பேரும் அந்த சவுங்கல் பாசியை ஒரு ஆளாக இழுக்க முடியாது. அண்ணனும் தம்பியும் சேர்ந்து தான் இழுத்தாதான் அந்த வலை வரும் தண்ணிக்குள்ளே இருந்து, இல்லாட்டா வராது. அவ்வளோ ஒரு டைட்டாக இருக்கும். இந்த பாசியோட வெயிட்டு அதிகமாக இருக்கும், இழுக்கையும் முடியாது. இந்த பாருங்க, ஒரு வலைக்கு 10 நண்டு. அந்த வலையில் 6 வலையில் சோட்டில் வந்த நண்டுகளை தான் இப்போ வெட்டி நான் எடுத்துக்கிட்டு இருக்கிறேன். பாருங்கள், வலை ஒன்றத்துக்குமே ஆகாது. கரையை கொண்டு போய் இறக்குறதுக்கே சிரமந்தான் இருக்கும். இதில் வந்து கூலமும் எடுக்க முடியாது, வாங்கவும் முடியாது. இந்த பாசி எவ்வளோ ஒரு வெயிட்டாக இருக்குன்னு பாருங்கள். கரையை இறக்குறதே கஷ்டம்தான். போட்டில் இருந்து இந்த வலை அவ்வளோ ஒரு வெயிட்டாக இருக்குங்க.
இப்போ பாருங்க, நம்ம கடலில் வலை விடும்போது இந்த இப்படி வெள்ளை மாலா இருந்தால் மட்டும்தான் கடலுக்குள்ளே இருந்து நண்டு வந்து வலையில படும். இப்படி கருப்பு பாசி இருந்துச்சுன்னா கருப்பாக என்னமோ இருக்குதுன்னு சொல்லிட்டு வலையில நண்டு படாது, அப்படியே விலகி போய்கிட்டு தான் இருக்கும். இப்படி இருந்தால் மட்டும்தாங்க நம்ம வலையில கூலத்தை எடுத்து கடலில் இழக்க முடியும். இந்த மாதிரி ஆச்சுன்னா வலை ஒன்றத்துக்குமே ஆகாது. உருவி தான் நம்ம எடுக்க வேண்டியது வரும். வெட்டிட்டு வேற மால் எடுத்து போடணும். இப்படி வரணுங்க கடலில் விட்டா. கூலம்னு பார்த்தா இந்த இருக்க இந்த கட்டைக்கோரை தாங்க வரும். இப்படி வந்தால் மட்டும்தான் நம்ம வலையை தெளிவாக கரையை கொண்டு போய் இறக்கி வலையை தெரித்து கொண்டு வந்து கடலுக்குள்ளே இழக்க முடியும். இப்படி இருந்துச்சுன்னா நம்மளால் இழக்கவே முடியாது. சரியான கூலமாக இருக்குது பாருங்கள். இந்த பாசி காஞ்சாலும் போகாது. இப்போ அதனால தான் நம்ம இந்த வலையை உருவி போடுறதுனால தான் கத்தியை வச்சு வெட்டி எடுக்கிறோம். இல்லட்டா நம்ம இப்படி மாலு வெள்ளையாக இருந்துச்சுன்னா நம்ம கையை வச்சு தாங்க தட்டி எடுப்போம். உருவி போடுற மாலு தான்னு சொல்லிட்டு நாங்கள் வெட்டிக்கிட்டு இருக்கோம்.
இந்த மாதம் இறக்குங்க. எடுத்து பக்கத்தில்.
கரையை வந்தாச்சு. கரையை வந்து வலையெல்லாம் இறக்கியாச்சு. இப்போ நண்டை மட்டும் தட்டிட்டு நம்ம அப்படியே நம்ம வீட்டு வேலையை பார்க்க வேண்டியது தான். நண்டு அவ்வளோவா பாடு கிடையாது. ஒரு வலைக்கு கொஞ்சம் கொஞ்சம் தான் வந்திருக்கு நண்டு. அதை தான் தட்டிக்கிட்டு இருக்கோம். இப்படியே வலையை தூக்கி அங்கிட்டு சாப்பா வச்சிட வேண்டியதுதான். இதை தெறிக்கவே முடியாது. ஒரு உருவி தான் தூர போட வேண்டியது வரும் வலை. இந்த கிடக்கிற 2-3 நண்டுகளையும் தட்டிட்டு வியாபாரிகிட்ட கொடுக்க வேண்டியதாங்க. டீசலுக்கு கூட கட்டுது என்னமோ தெரியலை. நண்டை தட்டிக்கிட்டு இருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லா பேர்த்துக்கும் மனமார்ந்த நன்றிகள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. எங்கள்கிட்ட கருவாடு இருக்குது. உங்களுக்கு தேவைப்பட்டால் நாங்கள் ஸ்க்ரீனில் ஒரு நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.
டக்குனு வெடியடு.